வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்றே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஏன் சொன்னோம் அப்படின்னா ஏ போர்டில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம வந்து நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரோட எதிர்பார்த்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னு பாருங்கள். நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நானூற்றி முப்பதுங்கிறது நமக்கு அன்சோல்டு நம்பராக போயிருந்தது. ஒரே ஒரு ஜீரோ மட்டும் மிஸ் இல்லைன்னா சூப்பராக ஒரு நம்பர் வந்திருப்போம். அது அன்சோல்டாக போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் திரும்ப ஏ போர்டு நாலாம் நம்பர் வந்து கெட்டி அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னதுனால திரும்ப நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர். ஏன்னா இப்படி தான் வந்துச்சு நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு நமக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு எழுநூற்றி எழுபது அடித்தப்பையும் நமக்கு அன்சோல்டு நம்பர் நானூற்றி இருபதுங்கிற நம்பர் அன்சோல்டு நம்பராக இருபத்தி மூணு இருபத்தி ஆறு அன்சோல்டு நம்பராக போயிருந்துச்சு. ம போன வாரமும் நமக்கு ஒரு அன்சோல்டு கிடச்சிது, இந்த வாரமும் ஒரு அன்சோல்டு கிடச்சிது. பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ வார வாரமாக அன்சோல்டு அன்சோல்டாக வந்துகிட்டு இருக்குது. போன வாரமே நமக்கு கார்போனியா ப்ளஸில் வந்து நான் கார்போனியாவில் வந்து பத்தொம்பதாம் தேதி ஒரு அன்சோல்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அன்சோல்டு வந்திருக்கு. ரெண்டு அன்சோல்டு நமக்கு வந்துட்டு போயிருச்சு. எடுத்த நம்பர் கரெக்டாக எடுத்துகிட்டு பட் வந்துட்டு போயிருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு ட்ரா நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் அதுதான் அறுநூற்றி தொண்ணூற்றொம்போது அப்படின்னு வருதா, டபுள் ஒன்பது வருது. அதே மாதிரி ரிசல்ட்லேயும் வந்து ஒன்பது நம்பர் வருது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாளைக்கும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு உங்களுக்கு இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுனா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னங்க ஆட ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் Akshaya company maximum pending number தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெண்டிங் நம்பர் கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாகிட்டே போகுது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் சி போர்டில் நமக்கு அதிக நாள் வராமல் நிற்கிற நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு மூணு போர்டுமே வச்சுட்டாங்க இல்லை நமக்கு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ இல்லையா? அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, இன்னோட சேர்த்துனா பதினாலு நாள் ஆச்சு, பதிமூணு தான் நான் சொல்கிறேன். பதினாலு பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது நாள் பெண்டிங். சரிங்க, அதிகமாக ஒரு போர்டு அதிகமாக தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று. அது இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பன்னெண்டாக மாறிடும். அதில் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஒரு நம்பர் கம்மியாக சொல்லியே நமக்கு இவ்வளவு பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் ஏழு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மூணு.
அடுத்து வந்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போல் எட் ஏழு, பி போல் ஏழு, சி போல் இருபது நாள் ஆச்சு. இதுவும் நம்ம கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆறு ஒன்றுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, இன்றைக்கி பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் நமக்கு ஆறாம் நம்பருக்கும் வந்து எட்டாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு பதினாறு, பி போர்டில் நாற்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு, நாற்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் இன்றைக்கி வந்திருக்க வேண்டியது மிஸ் ஆயிருச்சு பார்த்தீங்களா. இன்றைக்கி தான் நம்ம சொன்னோம், நேற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக நாளையோட சேர்த்தா நாற்பது நாளாக போகுது, கண்டிப்பாக மூணாம் நம்பர் தூக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வச்சாங்களான்னு நினச்சேன், டக்குன்னு பார்த்தா அன்சோல்டுன்னு மாறிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு அன்சோல்டு நம்பர் வந்து ஜீரோ அல்லது மூணு இந்த ரெண்டில் அப்படியே வந்து நின்றுச்சு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து விழுந்திருக்கும். ஒரு அருமையான வின்னிங்காக இருந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு நாலு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பி போர்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கும். பட் வரல, நமக்கு ரொம்ப அன் ரொம்ப வருத்தமாக போச்சு. கண்டிப்பாக வந்திருந்தால் ரெண்டு நம்பருமே சூப்பராக தூக்கியிருக்கலாம். நாலு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே செம்மையாக தூக்கியிருக்கலாம். ஒரு அருமையான வின்னிங் இருந்தாலும் நாலு நம்பர் அழகாக கிடச்சிது. பட் மூணாம் நம்பர் மட்டும் நமக்கு மிஸ் ஆகி போயிருந்தது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த நம்பர் அதுதான். சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு பதினாறு, பி போர்டில் நாற்பது, சி போர்டில். ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டுமே வந்துருச்சு. நமக்கு இன்னும் சி போர்டில் மட்டும் ஒன்றே ஒன்று, பி ஏ போர்டில் மட்டும் ஒன்று தான் இருக்குது. அடுத்து வந்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? மூணாம் நம்பர் வந்து நம்ம கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினஞ்சு, முப்பத் நாற்பது, சி போர்டில் இருபத்தி மூணா. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா போன வாரமே நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதே மாதிரி இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இது அறுநூற்றி தொண்ணூற்றொம்பதுன்னு போட்டிருக்காங்க, மாற்றி போட்டிருக்கு. சரிங்களா? சார்ட்டில் கொஞ்சம் மாற்றி தான் காமிக்குது. அதே மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நாலு ஒன்பது ஒன்பதுன்னு அடித்தாங்க இல்லையா? அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடியனா ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? நாலுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறு, அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதுக்கு ஆறு, ரெண்டு நம்பருமே, அதாவது நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பர், அதாவது ரெண்டு மூணு போர்டுமே ஒரே மாதிரியான நம்பர் தான், ஒன்பதாம் நம்பர் தான் இல்லையா? அந்த கணக்கு வச்சு நீங்கள் எடுத்தாலே கட்டாயமாக வின்னிங் எடுத்துலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக எடுத்துடலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அதிகமான வேல்யூ உள்ள நம்பர்லாம் எடுக்க வேண்டாம். ஒன்பது நாலு நாலு நீங்கள் எப்படி பார்த்தாலும் சரி, நாலு நாலுன்னு கணக்கு வச்சாலும் சரி, ஒன்பது ஒன்பதுன்னு கணக்கு வச்சாலும் சரி, எல்லாமே ஒரே மாதிரியான வேல்யூ நம்பர் தான்.
அப்போ இதுக்கான கணக்கு எடுக்கும்போது இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துட முடியும். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரே நம்பர் தானே இருக்குது, நீங்கள் வேறு எந்த நம்பரும் போக வேண்டியது இல்லையே. இதை நீங்கள் நாலாக எடுத்துக்கலாம், இல்லை ஒன்பதாக எடுத்துக்கலாம். ஒன்பதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இன்னும் ஈஸியாக இருக்கும். மூணு ஒன்பதுக்கு எடுக்கிற மாதிரி கணக்கு வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்ம வின்னிங் நம்பர் எடுத்துடலாம். அப்போ ஆறாம் நம்பருக்கான பெ பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அப்படி வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. இப்போ ஒன்பதாம் நம்பரே கன்சல்ட் பண்ணிட்டாலும் கூட நமக்கு அதிகமான வின்னிங் இருக்குது. அப்போது நமக்கு அடுத்த செகண்ட் நம்ம என்ன எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர் வருமா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போய் எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. சரியா? இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் தான். ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் பாருங்க, நாற்பது நாளாகலாம் பெண்டிங்கில் நிற்கி பாருங்க. நாற்பது, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாளைய பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது எட்டாம் நம்பர். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டு நாலுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டு, இந்த ஒன்பதுக்கு எட்டு எப்படி பார்த்தாலும் பெண்டிங் நம்பர் தாங்க அது. நீங்கள் எந்த பக்கமாவது ஒரு பக்கம் ஒரு எட்டாம் நம்பர் வச்சு நமக்கு ஆட்டத்தை முடிக்கணும், முடிப்பாங்க. முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபா ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப நாள் பெண்டிங் நம்பர்லாம் வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி எடுத்துகிற ஆர்டருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எட்டாம் நம்பர் யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோன்னா நாலு நம்பர் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்றுங்கிற பெண்டிங் நம்பர் இருக்குது. அது நாளையோட சேர்த்திங்கன்னா அது ஒரு ஒன்பது நாள், இன்னும் ஒரு ஒரு நாள் போச்சுன்னா மூணு போர்டுமே பெண்டிங் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் இந்த மாதமே கிடைக்கல. இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஆடினாங்க. நாலு ரூபாய்க்கு அப்புறம் நூற்றி நாற்பத்தெட்டுன்னு ஆடினாங்க பி போர்டில். நாலு நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆச்சு? இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு வந்து நாலு நம்பர் கொடுக்கல. அப்போ நாலு நம்பர் வந்து நமக்கு வரணும். வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கொடுக்குறோம். அப்போ மூணு நாலாம் நம்பர் கொடுக்குறோமா, மூணு இடத்துலையும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து நம்ம ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நாலுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏழு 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 மூணு ஏழு வரணும் இல்லையா? மூணு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். வாய்ப்பு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ப பெஸ்ட்டாக நமக்கு வரக்கூடிய நம்பர்னா ஆறு ப்ளஸ் எட்டு ரெண்டு நம்பராக, அடுத்து நாலு ப்ளஸ் ஏழு, இதுக்குள்ளேயே நம்ம வின்னிங் நம்பர் வந்துடுவா. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நான் அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம பெனிஃபிட்டாக கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம மூணு போர்டுமே நீங்கள் ஒன்பதாம் நம்பரை கன்சல்ட் பண்ணாலுமே நமக்கு இந்த நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.